ஆமா ஆமா. தற்பொழுது ஆடுகளத்தில் இறங்கியுள்ள சாய் சம்பத் லால்குடி அண்ணன் சம்பத் Trichy மாவட்டத்தின் தலை சிறந்த கபடி அகாடமி வைத்துள்ள சாய் சம்பத் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்துராஜ் காலேஜ் பஞ்சப்பூர் அணியின் நட்சத்திர நாயகன்
சார் சார் ஆடுங்க ஆடுங்க, பத்து தான் பத்து தான் சார். வாங்க, நேற்று நைட்டு வந்து நேற்று நைட்டு வந்தா இன்னைக்கு மத்தியானம் வராங்க, எப்படி டைம் கொடுக்குறது? அப்படி இல்லை, அது இல்லை. ஆனால் அது வேணும் இல்லை, அது நேற்று நைட்டு மேட்ச்சு நாங்கள் காலையில் பதினோரு மணி வரைக்கும் நிற்கிறோம். அப்போ அதுதான் டைம் கொடுக்குறாங்க. கொஞ்சம் நீங்கள் எங்களையும் ஒபே பண்ணுங்க. நீங்கள் சொல்கிறது நான் கேட்கறேன்னு சொல்லுங்க. இல்லை தூங்குவாங்க. அதாவது நீங்க எப்படி ஃபாலோ பண்ணுங்க. நேற்று நைட்டு மேட்ச் இன்னைக்கு காலையில் வந்து அவங்க கிட்ட நான் நான் இப்போ என் மேட்சை நான் விளையாடுனா நான் ஆடுங்க. இதான் உங்களுக்கு வேற எங்க நாங்கள் இருந்தாலும் இதான் ஃபாலோ பண்ணுவோம். நீங்க சொல்றதை நான் கேட்கவே மாட்டேன்.
புதுக்கோட்டை மாவட்டத்தின் தலை சிறந்த அணியான மூவரவர் கொடும்பாலூர், Trichy மாவட்டத்தின் தலை சிறந்த அணியான சாய் சம்பத் லால்குடி.
ஏய் மனோஜ், ஏய் மனோஜ்,
மனோஜ்
ஓடி வரேன்.
அண்ணா டபிள்யூ.
சந்தோஷ் போய் சாப்பிட்டு வாங்க சீக்கிரம். ஹோட்டல் கச்சப்பிரியா இருக்குதா?
நான் third raid two raid and third raid.
தம்பி கீழே உட்கார முடியாது தம்பி. ஊசி போட வந்தானே ஊசி.
அவர் அவருக்கு கொடுக்க மனோகர்கிட்ட இருக்கா?
என்னதுடா?
மைக் மைக்
நான் லைவ்ல டிவில ஸ்கோரை மாத்தினேன்.
கரெக்டு தானே?
சார் அவுட் பிளேயர் அங்க உட்காருங்க சார். நீங்க சப்ஸ்டிடியூட்
டேக்கல்.
சாப்பிட்றியா என்ன கதை?
லால்குடி மூன்று, கொடும்பாலூர் ஆறு.
நாலு போடியா.
நாலுண்ணே நாலுண்ணே. லால்குடி நான்கு, கொடும்பாலூர் ஆறு. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் கொடும்பாலூர்.
சார்ண்ணே சார்ண்ணே சாரி
இல்ல இல்ல இல்ல, அது புரியுது. சாப்பிட போறாங்க.
அது டிவியில கொஞ்சம் லேட்டாகி தானே வர வரும்ல.
டிவில தான் கொஞ்சம் லேட் ஆகி பார்ப்பாங்க.
இப்ப பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா.
அது ஒன்றும் இல்லை.
சார்ண்ணே.
எனக்கு சோறே வேண்டாம். மேட்ச் முடிஞ்சோட தின்னுக்கிறேன்.
ஏய் சாப்பிட்றா, டேய் சோறு போட்டு சாப்பிட்றா.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். ஏய் நான் சொல்றேன்டா, சாப்பிட்றா. லெஃப்ட்ல போடலாம்டா, சாப்பிட்றா. நான் பாத்துக்கிறேன். நீ சாப்பிடு, நான் சொல்ல சொல்ல லெஃப்ட்ல சாப்பிடு. சாப்பிடு, நான் பாத்துக்கிறேன். ஏய் தண்ணி வாங்குடா மயிறு. விட்டு நான் என்ன பண்றது? மனோஜ்
நாலு.
அடுத்த கட்ட ஆட்டமாக கோபி பிரதர்ஸ் sengurichi சார்பாக மேலமாத்தூர், அதனை எதிர்த்து விளையாடும் அம்பாள் எஸ் எஸ் மெம்பர்கள் கபடி குழு சார்பாக அரவம்பட்டி. அட ரெடியா இருங்கண்ணே.
ஏன்னா தோசை இருக்கு. சுட சுட தோசை. நான் உன்னை எடுத்து அமைக்கிறேன்.
ஏழு வருஷமா ஏழு வருஷம் கழிச்சு விசிகாட தேடி
ஆட்கார் பின்னாடி தள்ளி உட்காருங்க.
கேள்தா கேள்தா சாமி இல்ல நான் போய் சொல்லதா நான் போய் சொல்ல இல்லத்தா நான் அப்ப நான் சிங்கிளா தான் இருந்தேன். அப்ப போய் சொல்ல ஏழு வருஷத்துக்கு அப்புறம்
ஏய் சாப்பிட்ற ஒருத்தன் ஸ்கோர் வந்துட்டான். பின்னாடி பாரு. ஏய் ஏறுறா மேல. அவனை நான் பார்த்து சொல்றேன். சரி ரைட்டு, என்ன தண்ணியை வாங்கிட்டு வா. இருடா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உட்கார்றா. எனக்கு நீ இருந்தா
லால்குடி எட்டு, கொடும்பாலூர் பன்னிரெண்டு.
நிறைய செக்கு வாங்கிட்டு வா.
அங்கிட்ட ஒரு டீ ஒன்று வச்சுக்கலாம், ஏன் டீ வைக்க மாட்டாங்க? பாயிண்ட் பார்க்குறாங்க.
Sir coach sir sir time out இருக்கு, கேட்டு சொல்லுங்க.
எங்கிட்டாச்சும் போய் எடுத்துருவாங்க.
இந்தாரா அந்த பக்கம் இருக்கு. டேய் இந்தாரா அந்த பக்கம் இருக்கு.
தண்ணி இல்லைன்னா அப்படியே இருப்பியா? அதுக்குள்ள தின்னாரா? நமக்கு வாயில எடுத்து வச்சு குத்து. ஏய் டைம் அவுட் தான்டா கேட்டிருக்காங்க, சாப்பிட்டு.
லால்குடி பத்து, கொடும்பாலூர் பதிமூன்று.
ஐயோ இல்ல சாமி, என்கிட்ட.
கேட்காத அப்பெல்லாம் தூக்கி தூக்கி கொடுத்த. அவ்வளோ பாயிண்ட் ஒன்று. இந்தா. ஏய் நீ இங்கிட்ட வாடா.
டேய்
ஏய் மேட்ச் முடிஞ்சு
இன்னும் செகண்ட் ஹாஃப் மாத்தலடா முத்து. டேய் இன்னும் செகண்ட் ஹாஃப் மாத்தல, அது வந்து ஷார்ட் டைம் முடிச்சிடலாம்.
தான்டா.
நான் லைவ்ல பதினேழுன்னு மாத்திக்கிறேன்.
பதினேழு
கொடும்பாலூர் பதினேழு, லால்குடி பத்து. ஃபேவர் ஆஃப் மூவர் ஐவர் கொடும்பாலூர்.
மூணு போடுறான்னா நாலு போட்டு தொலைகிறேன். என்கிட்ட சவுண்டு போடுறாங்க, அங்க இருந்து கை காட்டுறாங்க.
ஆஃப் டைம் மாத்திட்டு மாட்டலாம்.
மாப்ள சேஞ்சு மாட்டாங்க, அதுக்குள்ள சாப்பிட்டு. இவன் இவன் ஓ உங்க இதுலயாடா வேலை பார்க்கறான்.
ஹலோ அண்ணா, மேல மாத்தூர் அரவப்பட்டி ரெடியா இருங்கண்ணே.
என்ன தெரியுமா யாரு நான்?
ரெடியா இருக்கு.
இப்ப நீ இங்க இருக்கிற நான் யாருன்னு கேட்டா நிக்கிறா பாடுறா என் பொண்டாட்டி, அங்கிட்டு பாத்துட்டு இருக்கிறா, அங்கிட்டு திரும்படா கழுத்த. அதான்டா என் பொண்டாட்டி. ஏய் இவனுக்குடி மதி மாவதான்டா இவ தான் சொன்னா சைட் அடிப்பேன் என்னையாச்சும் விட்டுட்டு போங்க வீட்டுக்கு என் பொண்டாட்டி
லைவ்ல கேட்குங்க ஐயா.
இவ ஒரு ஆளியா? யோ, லைவ்ல கேட்டா என் பொண்டாட்டி தான்.
ஏங்க மொத்த தமிழ்நாடு கேட்டுருக்கீங்க.
சரி, தண்ணி நிறைய எடுத்துக்கோங்க.
தண்ணி குடிச்சதுக்கப்புறம் வேலை வேலை தான் தெரியும்.
ஒன்றை அடிக்க அட்ரா.
அண்ணா கொஞ்சம் ஓரமா உட்காருங்கண்ணே. புலி அண்ணா, புலி அண்ணே கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. புலி அண்ணே.
இவங்க தான் வின் பண்ணுவாங்க.
ஏ இல்ல இல்ல, அவங்க தோத்துறாங்க. பதினொன்னு பதினஞ்சு. நீ வேணா பாரு, பதினொன்னு பதினஞ்சு, ஏழு புள்ளி டிஃபரண்ட் இல்ல, எப்படில ஜெயிப்பாங்கிற?
அண்ணா மேல மாத்தூர் அரவப்பட்டி ரெடியா இருங்கண்ணே.
Melamathur Ambal S S memory குழு சார்பாக அரவம்பட்டி. அடைமொழி முக்கியம். சித்த மூர்த்தி சார்பாக
கொடும்பாளூருக்கு
பைனான்ஸ் பைனான்ஸ் கோபிநாத் சார்பாக மேலமாத்தூர் முன்னாள் கபடி வீரர் மூர்த்தி சார்பாக அம்பாள் எஸ் எஸ் அரவம்பட்டி. சிறப்பான ஒரு கபடி போட்டி.
எட்டு எத்தனை பாயிண்ட்? எட்டு பாயிண்ட் டிஃபரண்ட்.
காலிறுதி முதல் சுற்றாக துறைக்குடி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் இச்சிக்கா மலைப்பட்டி அணியினரும் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காலிறுதி முதல் சுற்றில் இச்சிக்கா மலைப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் துறைக்குடி அணியினரும் ரெடியாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பெண்கள்லாம் உண்மையிலேயே இவ்வளவு தூரம் ஆர்வமா பார்த்து கொண்டிருக்காங்க.
என்றா இன்னொரு PRE QUARTER இருக்குடா எனக்கு தெரிஞ்சு.
ஒரு பெண்களுக்கான கபடி போட்டி விரைவில் நடைபெறும்.
ஆமா
ஒரு இடவசதி இல்லை, பெண்கள் தங்குவதற்கு ஒரு இடவசதி இல்லை. விரைவில் பெண்களுக்கான ஒரு கபடி போட்டி நடக்கும்.
மைக் இருக்கா?
மூன்று விதமான போட்டிகள் நடைபெறும் அடுத்த ஆண்டுல இருந்து. நாற்பது வயதுக்கு மேல உள்ளவர்கள் முன்னாள் கபடி வீரர்களுக்கு ஒரு ஒரு போட்டி நடக்கும், போட்டி நடக்கும். பெண்களுக்கான கபடி போட்டி நடக்கும். அடுத்த வருஷம் இல்ல, அவர் வருஷம் வருஷம் முதல்ல கொடுப்பாப்புல. சிறந்த எந்த பெண்கள் விளையாண்டாலும் சரி, ஆண்கள் விளையாண்டாலும் சரி, வருடந்தோறும் பிஜேபி மாவட்ட துணைத் தலைவர் பிரகாஷ் வழங்கும் தங்க மோதிரம்.
கொடும்பாளூருக்கு மூவா ரைட் அடுத்த ரைட்.
ஏன்னா சென்ற ஆண்டு அவர் தான் தங்க மோதிரம் கொடுத்தாப்புல. இரண்டு வீரர்கள் ரெண்டு பேரும் கொடுத்தாங்க. இருந்தாலும் வருடந்தோறும் கொடுக்கிறாரு. அடுத்த ஆண்டுல இருந்து மூணு பிரிவுல கபடி போட்டி நடக்கும். பெண்கள், ஆண்கள், ஆண்களை இரண்டு வகை நடக்கும். முன்னாள் வீரர்களுக்கான ஒரு கபடி போட்டி நடக்கும். Third right, third right.
ஆனா கொடும்பாளூர் வெறி கொண்டு
அந்த கருப்பு தொப்பி போட்டுருக்காருல, அந்த கருப்பு தொப்பி போட்டு உட்காந்துருக்காருல,
கடைசி ஐந்து நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கொடும்பாளூர் இருபத்தி ஆறு, சாய் அகாடமி பதினொன்று. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த ஒரு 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 அணி கொடும்பாளூர்.
இவங்கள போய் இங்க பாரு, நீ நைட்டு ஊமை குத்து குத்துவாரு. எனக்கு தெரியாதா? நீ நைட்டு பாரு, ஊமை குத்துதான் புளிஞ்ச சாதத்தை பிச்சு குத்துவாரு.
ஏய் பைக் ஏரியா போயிட்டு
எனக்கு தெரியாதா?
அந்த காமெடி பனி எங்க பெய்யுது?
தோசை எடு, தோசை எடு.
சரி, பனி எங்கேருந்து பெய்யுது?
சார். இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அருமை வாங்க சார். அம்பாள் எஸ் எஸ் தப்ப மூர்த்தி சார்பாக அம்பாள் எஸ் எஸ் அரவம்பட்டி, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய Finance Sengurichi finance Gopi brothers fire Pandi fire Pandian brothers Mathur. Sir தங்களை தயார்படுத்திக்கங்க. ஆடுகளத்தை அருமையில் வாங்க சார். தங்கத்தோடு பணத்தோடு ஆட்டோடு கையில வச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம் இந்த பணியில. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆட்டம் கொடுத்தாச்சு.
ஆடு கொடுத்தாச்சா? யாருக்கு? ஓ,
என்ன ஆடு?
நல்லா விளையாண்டவங்களுக்கு ஆடு.
என்ன வெள்ளாடா?
சிறப்புமிக்க ஒரு அணி
இதெல்லாம் இங்க ஏறுங்கிற அமைதியா இரு, என் வாயை கிளறாத.
கொடும்பாளூருக்கு
இந்த கபடி போட்டிற்கு
தேர்ட் ரைட்.
எங்களுக்கு
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம் மட்டுமே உள்ளது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் மூன்று.
தெய்வங்கள் தான் பாதுகாக்கவும் இருக்க வேண்டும் என்றல்ல, காவல்துறை தான் எங்களுக்கு முதல் பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை சீக்கிரம் முடிக்கணுமா? முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். அப்புறம் போலீஸ் வந்துட்டாங்கன்னா
நல்லா பங்கு ஒன்று வாங்கி
டக்கு டக்குன்னு வாங்க சார். செங்குறிச்சியில எட்டு மணிக்கு மேல மேட்ச் எந்த ஒரு போட்டியும் நடத்தக்கூடாதுப்பாங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க வாங்க,
வந்துருச்சு.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க வாங்க.
இன்னும் இல்ல.
தங்கத்தை வெல்ல போற அந்த தங்கம் யார்? தங்கத்தை கொடுக்கக்கூடிய தங்கம் உட்கார்ந்து கொண்டே இருக்கிறார். அந்த தங்கத்தை வெல்ல போற அந்த வீரர் யார்?
ஹலோ,
அது ஒருவருக்கு மட்டும். அந்த ஒருவர் யார்? உறுதி செய்வது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய பலவீனம், உங்களுடைய வீரம். எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தங்கத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு நீங்க வரல ஜில்லுன்னு போயிடலாம். பணியில மூணு நாளா தூக்கம் இல்ல, சோறு திங்கல, இன்ன வரைக்கும் சோறு திங்கல. பத்து ரூபா பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நம்ம ஊர்ல ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்குது, நமக்கு ஒரு பெருமை.
ஆமா, தோசை தான் கொடுப்பாங்க. ஏய் வாடா, கேமரா ஓட்டுறாடா.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
சோகர்ல நீ ஓட்டல.
ஆட்ட முடிய கடைசி ஒரு நிமிடம் சார் வாங்க சார்.
உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம்.
sengurichi மூர்த்தி தலைஞர் சார்பாக அம்பாள் எஸ் எஸ் மெமோரியல் சார்பாக அரவம்பட்டி, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய Gopi finance fire Pandian brothers Mala Mathur. Sir கொஞ்சம் ஆடுகளத்துக்கு அருமையா வாங்க.